ஹலோ கைஸ், இன்னைக்கு Tnpscல ஹியூமன் ஆர்கன் டொனேஷன் பற்றி கேட்ட கேள்வி பார்க்கலாம் வாங்க. பாருங்க, உடல் உறுப்பு தானத்தில் முதன்மையான மாநிலமாக இருப்பது எது அப்படின்னா நம்ம tamilnadu தாங்க. tamilnadu வந்துட்டு தொடர்ந்து சிக்ஸ் டைம்ஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பெஸ்ட் பெர்ஃபார்மிங் ஸ்டேட் அப்படிங்கிற ஒரு அவார்டை வந்துட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் கிட்ட இருந்து வாங்கியிருக்கோம் இந்த உடல் உறுப்பு தானத்துல. இந்த உடல் உறுப்பு தானத்துக்காக tamilnaduல transtan அப்படிங்கிற ஒரு அமைப்பு வந்து செயல்பட்டு வருது. ஸோ இதோட விரிவாக்கம் என்ன அப்படின்னா டிரான்ஸ்பிளான்ட் அத்தாரிட்டி ஆஃப் tamilnadu அப்படிங்கிறது தான் இந்த transtan அப்படிங்கிற ஒரு அமைப்பு. ஸோ இந்தியாவிலே உடல் உறுப்பு தானத்துக்காக முதல் முதலாக தொடங்கப்பட்ட அமைப்பு எது அப்படின்னா இந்த transtan அப்படிங்கிற அமைப்பு. ஸோ இந்த அமைப்பு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஹியூமன் ஆர்கன்ஸ் ஆக்ட் அப்படிங்கிற ஆக்ட் நைன்டீன் நைன்டி ஃபோர்ல வந்து பாஸ் பண்ணி நைன்டீன் நைன்டி ஃபைவ்ல வந்து இந்த அமைப்பை வந்து தொடங்கியிருப்பாங்க. என்னதான் நைன்டீன் நைன்டி ஃபைவ்ல தொடங்கியிருந்தாலும் first உடல் உறுப்பு தானத்தை வந்துட்டு டூ தௌசண்ட் எயிட்டில் கலைஞர் கரு கருணாநிதி பீரியட்ல தான் வந்துட்டு ஸ்டார்ட் ஸ்டார்ட் பண்ணி வச்சிருப்பாரு. ஸோ இது வந்து ஒரு இம்பார்ட்டன்டான பாயிண்ட். டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன்ல வந்து தான் இந்த அமைப்போட பேரை வந்துட்டு டிரான்ஸ்பிளான்ட் அத்தாரிட்டி ஆஃப் tamilnadu அப்படிங்கிற நேம் வந்துட்டு இதுக்கு சேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.